ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஒரு மோர் குழம்பு தான் செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி குட்டி குட்டியாக வடை செஞ்சு செஞ்சுருக்கேன். சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், நான் அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். இஞ்சி ஒரு அரை துண்டு இஞ்சி, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், துருவின தேங்காய். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் கல் துவரம் பருப்பும் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம்.
சாப்பிட்டீங்களா இதை? ஆ?
பார்த்திங்கன்னா நான் உளுந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ், சின்ன கிளாஸால் ஒரு கிளாஸ் உளுந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மிளகு தட்டி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துப்போம். நான் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போடலை, அதுக்கு பிறகு நான் மிளகு கொஞ்சம் கூடவே சேர்த்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ண இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மாவு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு, பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கெட்டியாயிடும்.
பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக செஞ்சுக்க போகிறேன். நீங்கள் வடை மாரி கூட தட்டி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலர் வந்தோன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
Fried rice
இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாங்க. Evening snacks, tea coffee coffee கூட இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சாதத்துக்கு கூட சாம்பார் சாதம் இது கூடவும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மோர் குழம்புல செய்யறதுக்காக செஞ்சுருக்கேன். முக்கால் பதம் வரைக்கும் வெந்துக்கங்க. ஃபுல்லாக வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு குழம்புல ஊறாது. இந்த அளவுக்கு போதும். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூடவும் சாப்பிட்லாம். நம்ம வடை பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை சேர்த்துப்போம். காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி சேர்க்கல. நீங்கள் தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால் சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சோம்ல தேங்காய் மஸ் அதை இது கூட சேர்த்துக்கலாம். ஆகிடும். மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வடையை சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் நம்ம நார்மலாக மெது வடை செய்யோம்ல, அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்று ஒன்றும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா மெது மெது நல்லா ஊறி போயிருக்கும்.
வடை போட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தயிரை நான் மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா தயிர், அதோட போட்டோம்னா திப்பி திப்பியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரைச்சிட்டு சேர்த்தோம்னா நம்மளுக்கு குழம்புல இந்த திப்பி திப்பியாக இருக்கிறது தெரியாது. தயிரை ஊற்றிட்டு நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கொதிக்க விட்டோம்னா முறிஞ்சிடும். சுட சுட சாதத்தில் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்களா, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.